Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள். அக்காலத்திலே இயேசு ஓய்வு நாளில் பயிர் வழியாய் போனார். அவருடைய சீஷர்கள் பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார்கள். பரிசேயர் அதை கண்டு அவரை நோக்கி, இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே என்றார்கள். அதற்கு அவர், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறு ஒருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தானும் தன்னோடு இருந்தவர்களும் புசித்தார்களே. அன்றியும் ஓய்வு நாளில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். மனுஷகுமாரன் ஓய்வு நாளைக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார். ஆமென். இதில் இந்த ஆண்டவர் ஓய்வு நாளை இந்த யூத ஜனங்க வந்து ரொம்ப பெருசுபடுத்தி ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த காரியம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே சட்ட திட்டங்கள் பிரமாணங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் இருந்தீங்க, அன்றியும் ஓய்வு நாளில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா கேட்குறார். ஓய்வு நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு இருக்கீங்களே, தேவாலயத்தில் அந்த ஓய்வு நாளை தான் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலையா? தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், பலியை இல்லை இரக்கத்தையே விரும்புகிறேன். குற்றமில்லாதவர்களை அப்படி நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம மற்றவங்கள குற்றப்படுத்துறது அதுதான் ஒரு பெரிய இது. அந்த குற்றப்படுத்தாதீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அடுத்து ஓய்வு நாள் நம்ம அது ஆதி அதாவது நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணவங்களுக்கு அந்த ஓய்வு நாள் அவ்வளோ முக்கியமாக இது பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஆண்டவர் புதிய பிரமாணத்தில் ஆண்டவர் என்னமா சொல்கிறாரு, நீங்கள் ஓய்வு நாள்லாம் பார்க்காதீங்க, எல்லா நாளும் பரிசுத்தமான நாள் தான், எல்லா நாளும் ஆண்டவருக்கு முக்கியம்தான். மனுஷகுமாரன் ஓய்வு நாளைக்கும் ஆண்டவராயிருக்கிறார். அவர் பலியே இல்லை, இரக்கத்தை விரும்புகிறேங்கிறார். அப்போ நமக்கு ஓய்வு நாளை மட்டுமே நாம் பார்த்துட்டு கூடாது, எல்லா நாளும் ஆண்டவருக்கு முக்கியமான நாள் தான். நாம் எல்லா நாள்லையும் ஆண்டவருக்கென்று நாம் நம்மளை அர்ப்பணித்து ஓட வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கிறார். நாம் அந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆவியான நம்மளோடு இடைப்பட்டதை தியானித்து நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு முக்கியமான நாள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை அவரண்டையில் எதிர்பார்க்கிறார். நாம் முழுவதுமாக ஆண்டவரை நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே 13ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, நன்றி அப்பா. பெலன் தந்திரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, அந்த வாசித்த வேதவசனத்தின்படி ஆண்டவரே ஓய்வு நாளைக்கு மட்டும் அல்ல ஆண்டவரே, நீர் எப்போதும் எல்லா நாளும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு நல்ல ஆண்டவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, மனுஷகுமாரன் ஓய்வு நாளைக்கும் ஆண்டவராய் இருக்கிறீர். பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொன்னவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து எல்லா நாளும் நீர் அப்பா உமக்கு பரிசுத்தமான நாள், எல்லா நாளும் உமக்கு உகந்த நாள் ஆண்டவரே. எல்லா நாள்லையும் நாங்கள் எங்களை முழுவதுமாக உம்மண்டையில் அர்ப்பணித்து உமக்காக ஓடி உழைக்க கிருபை பாராட்டுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உங்களுடைய பிரசன்னம் இறங்குறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.